நடிகர் சூர்யாவுடைய மகனான தேவ் தன்னுடைய 13 வயதிலேயே கராத்தாவில் பிளாக் பெல்ட் வாங்கி பெற்றோரை பெருமைப்படுத்தியிருக்காரு. இது குறித்த போட்டோஸ் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலானதை தொடர்ந்து பலரும் பாராட்டுகளும் தெரிவித்து வராங்க. பழம்பெரும் நடிகரான சிவகுமார் அவருடைய மகனான சூர்யா ஆரம்ப காலத்தில் திரைப்படங்களில் நடிக்க ஆர்வம் காட்டவில்லை அப்படின்னும், குறிப்பாக இயக்குனர் வசந்த் தேடி சென்று ஆசை படத்தில் நடிக்கும் வாய்ப்பை கொடுத்திருக்காரு. ஆனால் கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் கவனம் செலுத்தி வந்ததால அப்போது அந்த படத்தினுடைய வாய்ப்பை அவர் ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் போனது. அதன் பிறகு தொடர்ந்து சினிமா உள்ளே நுழைந்த சூர்யா அவர்கள் தொடர்ந்து நிறைய வெற்றி படங்களையும் கொடுத்திருந்தாரு. மேலும் காக்க காக்க படத்தின் மூலம் ஜோதிகா சூர்யா இடையே மலர்ந்த காதல் 2006ஆம் ஆண்டு திருமணத்திலும் முடிந்தது. திருமணத்தின் போது சூர்யா குடும்பத்தினர் ஜோதிகா திரையுலகை விட்டு விலக வேண்டும் என கூற ஜோதிகா அதனை ஏற்றுக்கொண்டு சூர்யாவை கரம் பிடித்தார். இவர்களின் காதலுக்கு அடையாளமாக தற்பொழுது 15 வயதில் தியா என்கிற மகளும் 13 வயதில் தேவ் என்கிற மகனும் உள்ளனர். சூர்யா குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் அளவுக்கு வளர்ந்த பின்னர் மீண்டும் திரையுலகில் தன்னுடைய கணவரின் முழு ஒத்துழைப்போடு ரீஎன்ட்ரி கொடுத்தார் நடிகை ஜோதிகா. பிறகு அது மட்டுமில்லாமல் அதேபோல் சமீபத்தில் கணவர் மற்றும் குழந்தைகளோடு மும்பையில் பாரந்திரா பகுதியில் சொந்த வீடு வாங்கி குடியேறியுள்ளார் நடிகை ஜோதிகா. அதேபோல் ஜோதிகா தமிழ் படங்களை தொடர்ந்து ஹிந்தி படங்களிலும் நடிக்க துவங்கியுள்ளார். அவ்வப்போது விதவிதமான உடையில் போட்டோஷூட் நடத்தி அதனை வெளியிடுவதும் வழக்கமாக வைத்துள்ளார். அப்பா அம்மா இருவருமே எப்படி நடிப்பு, உடல் பயிற்சி என இரண்டிலும் கவனம் செலுத்துகிறார்களோ அதே போல தியா தேவ் இருவரும் படிப்பு, ஸ்போர்ட்ஸ் போன்றவற்றில் கவனம் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில்தான் தேவ் சிறு வயதிலிருந்தே கராத்தே கற்று வரும் நிலையில் அதில் பிளாக் பெல்ட் வாங்கியுள்ளார். தற்பொழுது இது குறித்த போட்டோ சமூக வலைத்தளங்களில் வைரலானதை தொடர்ந்து நிறைய ரசிகர்கள் பாராட்டுகளும் தெரிவித்து வருகின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. பிரபல நடிகர் கமலஹாசன் பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடன் இணையும் திரைப்படம் தான் தக் லைஃப். இந்த ஒரு திரைப்படத்தில் தற்பொழுது மற்றொரு பிரபலம் இணைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதன்படி நாயகன் படத்திற்கு பிறகு உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பிரபல இயக்குனர் மணிரத்னம் ஆகிய இருவரும் இணையும் திரைப்படம் தான் தக் லைஃப். இந்த திரைப்படம் பணிகள் தற்பொழுது ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சல்மேர் பகுதியில் நடந்து வருகிறது. இந்நிலையில் இந்த திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் பிரபல நடிகர் சிம்பு, மலையாள திரையுலகின் முன்னணி நடிகர் துல்கர் சல்மான், தமிழ் சினிமாவின் மூத்த நடிகர் ஜெயம் ரவி, நடிகை த்ரிஷா உள்ளிட்ட பலரும் நடித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது தனது அரசியல் பணிகளில் கமலஹாசன் பிஸியாக இருப்பதால் அவர் அல்லாத காட்சிகளை தற்பொழுது படமாக்கி வருகிறார் மணிரத்னம். விரைவில் சைபீரியா நாட்டில் கமலஹாசன் படக்குழுவினர்களோடு இணைந்து படப்பிடிப்புகளை துவங்க வாய்ப்புள்ளதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில்தான் சுமார் 14 ஆண்டுகள் கழித்து பிரபல நடிகர் சிம்புவோடு இணைந்து பிரபல நடிகை த்ரிஷாவும் தக் லைஃப் திரைப்படத்தில் நடிக்கவிருக்கிறார். மேலும் இந்த திரைப்படத்தில் சிம்புவிற்கு நாயகியாக த்ரிஷா நடிக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.